கர்த்தர் மகிமையுண்டாவதாக. தேவதாசனம் Zephaniah 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்வேன், உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும்போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக சிறையிருப்பில் இருப்பாங்க. பாபிலோன் ராஜா, அசிரியா, இப்படி அநேக ஜனங்கள்கிட்ட அவர் சிறையிருப்பு ஜனங்கள் ஒவ்வொரு காலப்பகுதியில் அவங்க சிறையிருப்பு இருக்கும்போது கர்த்தர் சிறையிருப்பு திருப்புவே அப்படின்னு சொல்றாரு. ஒரு பாவத்தை மட்டும் அவங்க சிறையிருப்பு போவாங்க. ஆனால் பாவங்கள் ஒரு நாள் மன்னிக்கப்பட்டு அவங்களுடைய பாவம், அந்த பாவத்துக்கு தண்டனையும் காலம் முடிஞ்சு மன்னிக்கப்பட்டு வரும்போது அவங்கள மறுபடி அவங்க இஸ்ரவேல் தேசத்துக்கு மறுபடியும் கூப்பிட்டு வர்றார். அது கூப்பிட்டு வரும்போது ஒரு சாட்சியாக வைக்கிறார். எல்லா ஜனங்களும் சாட்சியாக வைக்கிறார். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கூட இப்போ நம்ம இப்போ கடைசியாக வந்தது 1946 அந்த செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்ச உடனே அவங்க வருவாங்க. இன்றைக்கும் இருக்காங்க. இந்த மாதிரி முன்காலத்துலையுமே அவங்க இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி கூட சிறையிருப்பில் போய் மறுபடி வந்திருக்காங்க. ஸோ அந்த வந்து அந்த பூமியில் மறுபடியும் சாட்சியாக வச்சிருக்காங்க, இப்போ வச்சிருக்காரு. ஸோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலுமே நம்மளை ஏதாவது சிறையிருப்பில் இருப்போமானால், ஏதாவது வியாதியின் சிறையிருப்பாக இருக்கலாம், நல்லா ஆரோக்கியமாக இருந்திருப்பாங்க, அந்த ஆரோக்கியம் எல்லாமே சிறையிருப்பாக போயிருக்கலாம், பொருளாதார சிறையிருப்பாக இருக்கலாம், எந்த காரியமாக இருந்தாலும் குடும்ப சமாதானம் சிறையிருப்பாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று இருந்து அது எடுக்கப்பட்டிருக்கும், பல ஆண்டுகளாக இல்லாமலே இருக்கலாம். அப்படி வாழ்ந்துட்டு இருப்பீங்கன்னா இனி அது வாய்ப்பே இல்லை அப்படின்னு இருந்தா கூட கர்த்தர் கண்டிப்பாக வந்து சிறையிருப்பு திருப்புவார். அந்த காரியத்தை சிறையிருப்பு திருப்பும்போது உங்களை பார்க்க எல்லா ஜனங்களுக்குள்ளும் எல்லாரும் போக என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா ஜனங்களும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் வைப்பாராம். மெய்யாக இந்த ஜெயம் வந்து கர்த்தர் கொடுத்த ஜெயம் அப்படின்னு சொல்லி உங்க கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக உழைப்பார். உங்களை குறித்த ஒரு புகழ்ச்சி கீர்த்தி எல்லா தேசங்களையும் பரவும் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். அதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம். எந்தெந்த காசு சிறையிருப்பு இருக்கோ அதை சிறையிருப்பு சொல்லி அறிக்கை பண்ணி ஜெபிப்போம். கண்டிப்பாக தேவன் உங்க சிறையிருப்பு திருப்புவார். உங்களை பூமியில சகல சாட்சியாக மாற்றுவார், கீர்த்தியும் புகழ்ச்சியும் வைப்பார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். நம்ம அர்ப்பணிப்போம். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.